டயா பூஸ்டர் சுகரை கண்ட்ரோல் பண்ணும், உங்க ஆரோக்கியத்தை மீட்டு தரும். சர்க்கரையை கட்டுப்படுத்துறதுக்கான எளிமையான வழிமுறை, இயற்கையான வழிமுறை.
அனைத்து மருந்து கடைகளிலும் கிடைக்கும்.
இந்த இனிய விழாவின் பாட்டுடை தலைவன், தீராத போராளி, திராவிட இயக்கத்தின் போர் வாள் அண்ணன் வைகோ அவர்களே, முதன்மை செயலாளர் இளம் தலைவர் துரை வைகோ அவர்களே, பகுத்தறிவு கலைஞர் என்னரும் சகோதரர் சத்யராஜ் அவர்களே, அண்ணன் தளபதி அவர்களே, பூமிநாதன் அவர்களே, மேடையில் அமர்ந்திருக்கும் மேன்மைக்குரிய பெருமக்களே, என் கண் முன்னால் வெள்ளம் போல் திரண்டிருக்கும் தமிழர் பெருங்கூட்டமே, பெரியோர்களே, நண்பர்களே, தாய்மார்களே, பாசத்திற்குரிய பத்திரிகையாளர்களே, ஊடக உறவுகளே, உங்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கத்தையும் புத்தாண்டு பொங்கல் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நண்பர்களே, மாலை போல் ஒரு மலை சுமந்து வந்தார்கள் தொண்டர்கள். வைகோவின் தோளிலே அணிவித்தார்கள். நான் உற்று கவனித்தேன். தோளிலே இருந்த மலர்கள் வைகோவின் காலிலே விழுந்தன. மடல்கள் ஒவ்வொன்றாய் உதிர்ந்து உதிர்ந்து அவர் பாதங்களை பரப்பின. ஏனென்று யோசித்து பார்த்தேன். இயற்கை வைகோவுக்கு ஆறுதல் சொல்கிறது. இந்த பாதம்தானே நாட்டுக்காக நடந்த பாதம், இந்த பாதம்தானே சமத்துவம் கேட்டு வரைந்த பாதம், இந்த பாதம்தானே கல்குத்திய பாதம், இந்த பாதம்தானே முள் மோதிய பாதம், இந்த பாதம்தானே புல் குத்திய பாதம். அந்த பாதத்துக்கு நான் ஒத்தடம் கொடுக்கிறேன் என்று ரோஜா மலர்கள் விழுந்து விழுந்து வைகோவுக்கு ஒத்தடம் கொடுத்தன. 82 வயது. தன் பொது வாழ்க்கையில் இனம் காக்கவும் மொழி காக்கவும் மண் காக்கவும் 6000 கிலோமீட்டர் நடந்த தலைவன் வைகோ. இந்த நடைப்பயணம் என்பது உலகத்தின் மிக பழமையான போராட்ட வடிவம்தான். அந்த பழைய போராட்ட வடிவத்தை நிகழ்காலத்தில் 2026 நான் நடைமுறைப்படுத்துகிறேன் என்று சொல்லக்கூடிய திறம், கால்களுக்கு உரம், தொண்டர்களுக்கு நடந்து வரும் வரம் எல்லாம் அமைந்திருக்கிறது என்று சொன்னால் வைகோவின் தலைமைக்கு கிடைத்த மிகப்பெரிய வலிமை என்று நான் நினைக்கிறேன்.
வைகோவிடம் நான் வியந்து பார்ப்பதும் விதந்து பார்ப்பதும் ஒன்று உண்டு தோழர்களே. பொதுவாக அரசியல் கட்சியை தொடங்குகிறவர்கள் வெற்றியை நோக்கி மட்டுமே தன் வாழ்க்கையை முன்னெடுப்பார்கள். வெற்றிதான் என் குறிக்கோள், வெற்றிதான் என் உழைப்பு, வெற்றிதான் என் போராட்டம் என்று பல கட்சி தலைவர்களும் முன்னெடுப்பார்கள். ஆனால் தோழர்களே, வெற்றியும் எனக்கு இலக்கு, தோல்வி எனக்கு கிழக்கு என்று சொல்லக்கூடிய வலிமை நம்முடைய வைகோ அவர்களுக்கே உண்டு. வெற்றி என்பது அந்தந்த நேரத்து ஆனந்தம், தோல்வி என்பது எல்லா காலத்திலும் கூட வரும் ஞானம். அவர் ஞானத்தையும் எடுத்துக் கொள்கிறார், ஆனந்தத்தையும் எடுத்துக் கொள்கிறார். வைகோவின் வெற்றி அல்லது அழகு எதில் இருக்கிறது தெரியுமா? மன்னிக்க வேண்டும், வைகோவினுடைய வெற்றியை நான் யோசித்து யோசித்து பார்த்திருக்கிறேன். இந்த பெருமகனுக்கு இருக்கக்கூடிய ஆற்றலை போல தமிழ் நிலப்பரப்பில் நிகழ்காலத்தில் யாருக்காவது இருக்கிறதா என்று யோசிக்கிறேன். இந்த கலவை தமிழ், தியாகம், கொள்கை, வரலாறு, எழுத்து, சிறை, நடை என்று எல்லா விதமான தகுதிகளும் ஒன்று கூடிய பெருந்தலைவராக வைகோ திகழ்கிறார். மதிமுக தொண்டர்கள் இதை மரியாதையாகவும் வணக்கமாகவும் ஏற்று நீங்கள் பெருமைப்பட வேண்டும். ஒரு மலையின் அழகு எதில் இருக்கிறது தெரியுமா? ஒரு மலையின் அழகு அதன் ஒழுங்கற்ற ஒழுங்கில் இருக்கிறது. ஒரு சிலையின் அழகு எதில் இருக்கிறது என்றால், சிலையின் அழகு அது நஷ்டப்பட்ட கல்லில் இருக்கிறது. ஒரு பறவையின் வெற்றி எதில் இருக்கிறது? சிறகின் நீளத்திலா, பறக்கும் தூரத்திலா, கடக்கும் நேரத்திலா? ஒரு பறவையின் வெற்றி எதில் இருக்கிறது என்றால், மொத்த வானத்தையும் மறக்கடித்து விட்டு தன்னை மட்டும் காணச் செய்யும் தந்திரத்தில் இருக்கிறது ஒரு பறவையின் வெற்றி. வைகோவின் அழகு, வெற்றி, வலிமை எதில் இருக்கிறது என்று சொன்னால், தோல்வியையும் காலடியில் கீழே போட்டுவிட்டு வெற்றியையும் தன் தோளுக்கு துண்டாக போட்டுக்கொண்டு நடையை நிறுத்தாத போராட்டத்தில் இருக்கிறது வைகோவின் வெற்றி. இந்த வெற்றி உங்களுக்கு வரலாறு கொடுக்கும். ஆடிட்டர் இங்கே பேசுகிற போது ஒரு கருத்தை சொன்னார், இனிமேல் வைகோவுக்கு அங்கீகாரம் வேண்டும் என்று. இல்லை வைகோ, இல்லை, இல்லை ஆடிட்டர், இல்லை.
வைகோவுக்கு இனி அங்கீகாரம் வேண்டாம், வைகோதான் இனிமேல் உலகத்தை அங்கீகரிக்க வேண்டும். இவ்வளவு நீளமான வாழ்க்கை வேறு யாருக்கும் இல்லை, இவ்வளவு ஆழமான தியாகம் வேறு யாருக்கும் இல்லை. அவர்தான் அங்கீகரிக்க வேண்டும். அங்கீகரிக்கிற உயரத்தில் அவர் இருக்கிறார். எல்லோருக்கும் பாராட்டுகள் உண்டு. இங்கு பேசிய பெருமக்கள் எல்லாம் வைகோவின் தியாகத்தை பாராட்டினீர்கள். இங்கே பேசிய ஆடிட்டர் இன்னொன்றையும் சொன்னார். அவர் நடந்து வந்த போது அவர் மட்டுமா நடந்து வந்தார்? பேஸ்மேக்கர் நடந்து வந்தது, இரத்த அழுத்தம் நடந்து வந்தது, சர்க்கரை நடந்து வந்தது, உடல் உபாதைகள் நடந்து வந்தன என்று சொன்னார். நான் அப்படி நினைக்கவில்லை. அவரோடு சத்தியம் நடந்து வந்தது, அவரோடு லட்சியம் நடந்து வந்தது, அவரோடு தமிழ் நடந்து வந்தது, அவரோடு கால்கள் உள்ள மதிமுக தொண்டன் நடந்து வந்தான். இந்த நடை அவருக்கு இன்னும் 30 ஆண்டுகள் உற்சாகத்தை கொடுக்கும். வீட்டார்களுக்கு சொல்லிக் கொள்கிறேன், நீங்கள் உட்காருங்கள், இனிமே நடக்காதீர்கள் என்றால் வைகோ கேட்க மாட்டார். கட்டுப்படுத்த முடியுமா காற்றை? கட்டி போட முடியுமா அலையை? கட்டி போட முடியாது. நடக்கும் வரைக்கும் நன்றாக இருப்பீர்கள். உழைக்கும் வரைக்கும் ஒரு மனிதன் இளமையாக இருக்கிறான். சிந்திக்கிற வரைக்கும் ஒரு மனிதனுக்கு மூப்பு வருவதில்லை. நடக்கிற வரைக்கும் இளமை இருக்கும் வைகோவுக்கு என்று நான் கருதுகிறேன். ஒவ்வொருவருக்கும் ஒரு பாராட்டு உண்டு. இந்த பேசிய பாராட்டுக்களை எல்லாம் தொகுத்து பார்க்கிறேன். வைகோவுக்கு ஒரு உச்சபட்ச பாராட்டு உண்டு. கார்ல் மார்க்சுக்கு உலகத்தின் மிகச்சிறந்த பாராட்டை கொடுத்தவன் எங்கல்ஸ். அவன் எழுதினான், கார்ல் மார்க்சின் எழுத்துக்களை எல்லாம் படிக்கிற பொழுது இவன் வாழ்நாளெல்லாம் எழுதி கொண்டே இருந்தார் என்று தோன்றுகிறது. அதில் இருக்கிற மேற்கோள்களை எல்லாம் பார்க்கிற போது இவன் வாழ்நாளெல்லாம் படித்துக் கொண்டே இருந்தார் என்று தோன்றுகிறது. இதைவிட ஒரு சிந்தனையாளனுக்கு, எழுத்தாளனுக்கு உச்சபட்ச பாராட்டு எதுவும் கிடையாது. எம் எஸ் சுப்புலட்சுமிக்கு ஒரு பாராட்டு உண்டு. சொன்னவர் மகாத்மா காந்தி. மகாத்மா காந்தி சொன்னார், எம் எஸ் சுப்புலட்சுமி பாடுகிற போது ஏன் சபை அத்வைதமாகிறது, ஏன் இவ்வளவு மயக்கம் வருகிறது, ஏன் மனதும் உடம்பும் ஒன்றி போகின்றன என்று அவர் சொன்னார். எம் எஸ் சுப்புலட்சுமி பாடுகிற போது, ஸ்தாயியின் உச்சத்துக்கு செல்கிற போது அவர் கடவுளுக்கு பக்கத்தில் சென்று விடுகிறார்.
இது அல்ல முக்கியம், நம்மையும் கடவுளுக்கு பக்கத்தில் அழைத்து சென்று விடுகிறார். இது மகாத்மா காந்தி எம்.எஸ். சுப்புலட்சுமிக்கு சொல்லப்பட்ட அதிகபட்ச பாராட்டு. வைகோவுக்கு கொடுக்கப்பட்ட உயர்ந்தபட்ச பாராட்டு முத்தமிழறிஞர் கலைஞர் கொடுத்தது. திண்டுக்கல் மாநாட்டில் அவர் உரையை கேட்கிறார். அவர் கண்ணின் கடையோரம் கசிகிறது, இருதயம் 2 மடங்கு துடிக்கிறது, கைகள் அடிக்கடி மேஜையில் தாளம் போடுகின்றன. அவரையே அண்ணாந்து பார்க்கிறார். இந்த தமிழ் கேட்டு எவ்வளவு நாளாயிற்று என்று புலகாங்கிதமடைகிறார். தன் 2 செவிகளையும் திறந்து வைத்திருக்கிறார். இருதயத்தை அவருக்கே கொடுத்து விட்டார். அவர் கண்கள் அவருடைய கண்களோடு ஒட்டி இருக்கின்றன. ஒலிபெருக்கிக்கு வந்த கலைஞர் சொன்னார், வைகோ, உன்னை நான் இழந்தேனா, என்னை நீ இழந்தாயா? இந்த ஒரு வரி போதும். ஒரு மூத்த தலைவன் இளைய தலைவனை பார்த்து இப்படி சொன்ன இந்த ஒரு சொல் அவருக்கு போதும். எத்தனை சிறைகள், எத்தனை தியாகங்கள், எத்தனை களங்கள், எத்தனை எழுத்து, எத்தனை பேச்சு. முக்கியமான தோழர்களே, வைகோவின் பேச்சை நான் அன்றும் கேட்டிருக்கிறேன், இன்றும் கேட்டிருக்கிறேன். உடலின் தசைகள் சற்றே வற்றி இருக்கின்றன. அவர் உயரம் குறையவில்லை. அவருடைய உடம்பில் ஒரு தளர்ச்சி காணுகிறது. ஆனால் குரலில் தளர்ச்சி இல்லை. என் நண்பர் காளிமுத்து சொல்லுவார், மாடு இளைக்கலாம், கொம்பு இளைக்குமா? அவர் இளைக்கலாம், குரல் இளைக்குமா? அவர் தமிழ் இளைக்குமா? ஒரு மனிதன் பேசுகிற போது முதல் 3 நிமிடம் அவன் குரல் உச்சத்தில் இழையும். அவன் குரல் ஒரு அழகான தொனி கொடுக்கும். அவனுக்குள்ளிருக்கிற ஊட்டம் அந்த குரலை ஆட்டுவிக்கும். ஒரு 7வது நிமிடம், 8வது நிமிடம், அதிகபட்சம் 15வது நிமிடம் அவன் குரலின் சுருதி கொஞ்சம் குறையும், கொஞ்சம் தரம் தாழும். ஆனால் 1 மணி நேரம், 2 மணி நேரம் உரையாற்றினாலும் அன்புள்ள தலைவர் அவர்களே என்று சொல்லுகிற போது வைகோவுக்கு என்ன சுதியோ அதுதான் வணக்கம், நன்றி என்று சொல்கிற வரைக்கும் அந்த சுதி. இப்படி ஒரு பேச்சாளன் தமிழ்நாட்டில் அல்ல இந்தியாவில் இருக்கிறாரா என்று எனக்கு சந்தேகம் இருக்கிறது. எனவே வைகோவை நாம் பாதுகாக்க வேண்டும் தோழர்களே. இந்த நடைப்பயணத்துக்கு பெயர் சமத்துவ நடைபயணம். சாதி, மதம், பேதம், வர்ணம் எல்லாவற்றையும் தூக்கி எறிந்துவிட்டு திராவிட பேரியக்கத்தின் வேர்க்கொள்கை எதுவோ, திராவிட பேரியக்கம் எதை நோக்கி தோற்றுவிக்கப்பட்டதோ, அந்த அம்பு எதை குறிவைத்ததோ அதை நோக்கி நானும் பயணிக்கிறேன், பயணித்துக் கொண்டே இருப்பேன் என்பது அவர் லட்சியம். நண்பர்களே, முதலில் மதத்தை களைவதா சாதியை களைவதா என்ற கேள்வியை எடுத்துக்கொண்டு பாருங்கள். முதலில் அகற்றப்பட வேண்டியது, களையப்பட வேண்டிய பேதம் சாதியா மதமா? பெரியாரிடம் ஒரு வாசகன் கேள்வி கேட்டான். ஐயா, ரெண்டு பேதங்கள் உள்ளன, ஒன்று சாதி, இன்னொன்று மதம். எது பெரிய பேதம்? இதில் எது பெரியது, மதமா சாதியா? பெரியார் தாடியை தடவி விட்டு கொண்டு சொன்னார், மதத்தை அப்புறம் பார்த்துக்கலாம், சாதிதான் கெட்ட கழுத. ஏன்? பெரியார் சொன்னார், நீ நினைத்தால் உன்னால் மதம் மாற முடியும், உன்னால் சாதி மாற முடியுமா? Vairamuthu நினைத்தால் நாளை வஹாப் என்று ஆகிவிடலாம். சத்தியமூர்த்தி நினைத்தால் ஜார்ஜ் ஆகிவிடலாம். ஆனால் ஒரு நாயக்கர் நினைத்தால் நாடார் ஆகிவிட முடியாது, நாடார் தேவராகிவிட முடியாது, தேவர் பிள்ளையாகிவிட முடியாது, பிள்ளை வன்னியராகிவிட முடியாது. மதத்தை விட வேரோடி கிடப்பது சாதிதான். சாதி என்ற பிணக்கை களைந்தால் ஒழிய தமிழர்கள் ஒரு கூரையின் கீழ் ஒன்றுபட முடியாது என்று பெரியார் சொன்னார். அதைத்தான் நெஞ்சிலே சுமந்து, தோளிலே சுமந்து, காலிலே நடந்து இந்த மண்ணுக்கு ஊட்டிக்கொண்டே இருக்கிறார் நம்முடைய வைகோ அவர்கள். போதைக்கு எதிரான நடை. நண்பர்களே, இந்த உலகத்தை உலுக்கிக் கொண்டிருக்கிற மிகப்பெரிய ரெண்டு துன்பங்கள், ஒன்று அணு ஆயுதம், அதற்கு இணையாக இன்னொன்றை சொல் என்று என்னை கேட்டால் அணு ஆயுதத்துக்கு இணையாக சொல்லக்கூடிய இன்னொன்று போதை. போதையை நீங்கள் சாதாரணமாக கருதுகிறீர்கள். இல்லை தோழர்களே, இல்லை. இந்த உலகத்தை, மனித சக்தியை, மனித வாழ்க்கையை பின்னுக்கு இழுக்கக்கூடிய சக்தி போதைக்கு உண்டு. ரொம்ப பேர் நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள், போதை என்றால் டாஸ்மாக் தமிழ்நாடு என்று மட்டும் நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள். இல்லை தோழர்களே, இல்லை. தமிழ்நாட்டில் சாராயம் இருக்கிறது என்பது மறுக்க முடியாத ஓர் உண்மைதான். ஆனால் போதை என்பது உள்ளூர் கலாச்சாரம் அல்ல, உலக கலாச்சாரம்.
ஐநா சபை வெளியிட்டிருக்கிற போன மாத அறிக்கையின்படி இந்த உலகத்தில் 15 வயதுக்கு மேல் 64 வயதுக்குள் உள்ள மனிதர்களில் 30 கோடி பேர் போதைக்கு அடிமையாகி இருக்கிறார்கள். 30 கோடி பேர். இதில் அதிகம் பாதிக்கப்பட்டது கஞ்சா, அதற்கு அதிகம் பாதிக்கப்பட்டது போதை மாத்திரைகள், அதற்கு அதிகம் பாதிக்கப்படுவது மது. இந்த 30 கோடி 2050 எத்தனை கோடியாக மாறும் என்று கருதி பாருங்கள். இது உலக போதை, உலக சீரழிவு, உலக கலாச்சாரம், போதை. நண்பர்களே, உங்களுக்கு ஒரு சொல். தமிழர்களே, நீங்களெல்லாம் இந்த கூட்டத்தின் சராசரி வயது என்ன என்று பார்க்கிறேன். இந்த கூட்டத்தின் சராசரி வயது அநேகமாய் 45 முதல் 50 வரை என்று நினைக்கிறேன். இந்த 50 வயது சராசரி வயது கொண்ட இந்த பெருங்கூட்டத்தின் ஆயுள் இன்னும் குறைந்தபட்சம் 25 ஆண்டுகள் இருக்க வேண்டும், அதிகபட்சம் 50 ஆண்டுகள் இருக்க வேண்டும் என்பது ஒரு தமிழனாக என் கனவு, என் ஆசை. இருக்க வேண்டும் என்றால் மதுவை விட்டு நீங்கள் வெளியேற வேண்டும். தமிழ்நாட்டை விட்டு மது வெளியேறாமல் இருக்கலாம், ஆனால் மதுவை விட்டு தமிழன் வெளியேற முடியும். இதை Vairamuthu சொன்னான் என்று பத்திரிகைக்காரர்கள் பதிவு செய்ய வேண்டும். இது மிக முக்கியம். மது தமிழகத்தை விட்டு வெளியேறாமல் இருக்கலாம், ஆனால் மதுவை விட்டு தமிழன் வெளியேற முடியும். நண்பர்களே, உங்கள் கல்லீரலை பலி கொடுத்து விட்டால் வாழ்க்கை இறந்து விட்டது என்று பொருள். இந்த கல்லீரலை பாதிக்கிறது மது. இந்த கல்லீரல் இந்த உடம்புக்கு 86 வேலைகள் செய்யக்கூடிய உறுப்பு இந்த கல்லீரல். இந்த கல்லீரலை பற்றி ஆங்கிலத்தில் ஒன்று சொல்லுவார்கள், கல்லீரல் ஒரு கழுதை, it's a donkey. அது எவ்வளவு அவமதிப்புகளையும் தாங்கும். கல்லீரல் ஒரு கழுதை, எவ்வளவு அவமதிப்பையும் தாங்கும். ஆனால் படுத்தால் எழாது. ஒரு முறை விழுந்தால் விழுந்ததுதான், உடைந்தால் உடைந்ததுதான், கிழிந்தால் கிழிந்ததுதான் கல்லீரல். அந்த கல்லீரலை இருதயத்தை விட அதிகமாக நீங்கள் போற்றி பாதுகாக்க வேண்டும். எனவே இதை விட்டு வெளியேற வேண்டும் என்று உங்கள் வைகோ உங்களை கேட்கிறார். வைகோவின் குரலில் நான் உங்களை கேட்கிறேன், தமிழா, மதுவை விட்டு வெளியேறு, போதையை விட்டு வெளியேறு. அப்படி ஒரு தமிழ்நாட்டை படைக்க வேண்டும் என்றுதான் இந்த வயதில் இந்த மனிதன் ஒரு நுரை தள்ளக்கூடிய குதிரையாக ஓடிக்கொண்டிருக்கிறார்.
ஒரு நுரைதள்ளும் குதிரையாக அவர் நடந்து வருகிற தோற்றத்தை பார்த்தேன். ஒன்று தோன்றுகிறது, மிடுக்காக நடக்கிறார், தடையில்லாமல் நடக்கிறார். பக்கத்தில் இருக்கிற ஆள் அவர் கையை பிடித்துக் கொண்டு நடக்கிறார். வைகோ விழுந்து விடுவார் என்றல்ல, தனக்கு கை கொடுக்கிறவர் விழுந்து விடக் கூடாது என்று வைகோ அவரோடு நடந்து விடுது. அந்த மிடுக்கு அவருக்கு இருக்கிறது. வைகோட்ட பிடிச்சது நெஞ்சை நிமிர்த்தி நடப்பது. மானத்தோடு இருப்பவன் தான் நெஞ்சை நிமிர்த்தி நடப்பான். பழுதில்லாதவன் நெஞ்சை நிமிர்த்தி நடப்பான். நேர்மை உள்ளவன் நெஞ்சை நிமிர்த்தி நடப்பான். தமிழா, நெஞ்சை நிமிர்த்தி நட, வைகோவை போல நட என்று இந்த தொண்டர்கள் நீங்கள் உங்களுக்கு கருத்து சொல்லிக் கொள்ள வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இந்த ஆட்சியை தொடர வைக்க வேண்டும். இந்த நடைப்பயணத்தை மாண்புமிகு முதலமைச்சர் தளபதி மு.க. ஸ்டாலின் தொடங்கி வைத்தார். இதோ இன்றைக்கு நிறைவு காணுகிறோம், நாங்கள் நிறைவு செய்கிறோம். நண்பர்களே, வைகோவின் கனவுகளில் ஒன்று இந்த ஆட்சி நீள வேண்டும் என்பது. இந்த ஆட்சியை நீள்வதற்கு நீங்கள் வைகோவுக்கு துணை இருக்க வேண்டும். அழகான ஆட்சி, குறைகள் இல்லாத ஒரு ஆட்சியை நீங்கள் பார்க்க முடியுமா? இந்த ஆட்சியிலும் குறைகள் இருக்கலாம். குறைகள் இல்லாத உடம்பை நீங்கள் பார்க்க முடியுமா? ஒரு பழமொழி கேட்டிருக்கிறேன். இந்த உடம்பு தானே உங்கள் உயிரை சுமந்து கொண்டிருக்கிறது. இந்த உடம்பு தானே உங்கள் எதிர்காலம், நிகழ்காலம். இந்த உடம்பு தான் உங்கள் சிந்தனை, உங்கள் உழைப்பு மூலதனம். இந்த உடம்பு சுத்தமாக குறையில்லாமல் இருக்கிறதா? எனக்கு தெரிந்த ஒரு பழமொழியை உங்களுக்கு சொல்லுகிறேன். மூளையில் 7 அவுன்ஸ் அவமானமும் உடம்பில் 6 அவுன்ஸ் மலமும் மிச்சமில்லாதவன் எவனும் இல்லை. 7 அவுன்ஸ் அவமானம் எல்லாருக்கும் இருக்கு, எனக்கும் இருக்கு, வைகோவுக்கு இருக்கு, சத்யராஜுக்கு இருக்கு, நம்ம வெங்கடேசன் எம்பிக்கு இருக்கு, எல்லாருக்கும் இருக்கு அவமானம். வயிற்றில் மலமும் இருக்கிறது. முழுமையாக மலம் கழிந்த உடல் என்பது இல்லை. அப்படிப்பட்ட நம் உடம்புக்கே குறை இருக்கிற போது ஆட்சி என்றால் சிறு குறைகள் இருக்கத்தான் செய்யும். அதையெல்லாம் தாண்டி குணம் நாடி குற்றமும் நாடி அவற்றுள் மிகை நாடி மிக்க கொழல். அப்படி பார்த்தால் நம்முடைய தளபதியின் ஆட்சி நல்லாட்சி என்று இந்த உலகம் சான்று தருகிறது.
வயிற்றுக்கு சோறிட வேண்டும். இங்கு வாழும் மனிதருக்கெல்லாம் பயிற்சி பலகல்வி தந்து இந்த பாறை உயர்த்திட வேண்டும். பாரதியார் பாட்டு இது. இந்த சத்துணவு திட்டம் நாட்டில் வரவேற்கத்தக்க திட்டம். வயிறு காலியாக இருக்கிற போது மூளை அறிவை சேகரிக்க முடியாது. வயிற்றை நிறைத்த பிறகுதான் ஒருவன் மூளையை நிறைக்க முடியும். நம்முடைய தளபதி இந்த காலை உணவு திட்டம் என்று ஒன்றை கொண்டு வந்து எங்கள் பிள்ளைகளை வகுப்பறைகளுக்குள் கொண்டு வந்து செவிக்கும் உணவீந்து வயிற்றுக்கும் உணவீந்து இந்த நாட்டில் ஒரு கல்வி புரட்சியை கொண்டு வந்திருக்கிறார். உரிமை தொகையும் இலவச பெண்களுக்கு பேருந்தும் இந்த இரண்டும் நாட்டின் பொருளாதாரத்தில் மிக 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 முக்கியமான திட்டங்கள் என்று நீங்கள் மறந்துவிடக் கூடாது. இந்த ஆட்சியை மீள வைக்க வேண்டும், இந்த ஆட்சியை நீள வைக்க வேண்டும் என்று தன் கொள்கையை, தன் வாழ்த்துக்களை, தன் தியாகத்தையும் எழுதி கொடுக்கிறார் நம்முடைய அன்புள்ள Vaiko அவர்கள். கர்ணன் உயிர் பிரியவில்லை. உயிர் பிரியாததற்கு காரணம் இன்னும் அவன் அள்ளி கொடுத்த அறத்தின் மிச்சம் அவன் உடம்பில் தங்கி இருக்கிறது. அதனால் உயிர் போகாது. அந்த அறத்தையும் தானமாக கொடுத்தால்தான் அவன் உயிர் பிரியும் என்று இதிகாசம் சொன்னது. இதிகாசத்தில் ஒரு தொன்மம் இது, அவ்வளவுதான். நம்முடைய Vaiko தளபதியின் ஆட்சி மீள்வதற்கு தன்னுடைய உழைப்பை, தமிழை, தியாகத்தை எல்லாம் கொடுத்துவிட்டு தான் இதுவரைக்கும் அரசியலில் பெற்ற பெருமையையும் சேர்த்து அவருக்கு எழுதி கொடுக்கிறார். அவர் வாழ்க என்று வாழ்த்துகிறேன். நண்பர்களே, இப்படி ஒரு கூட்டம் கிடைக்காத ஒரு பேச்சாளருக்கு என் கண்ணுக்கு எட்டிய மட்டும் தமிழ் தலைகள், கடைசி தமிழனை என்னால் பார்க்க முடியவில்லை. அந்த கடைசி தமிழனுக்கு என் முதல் நன்றி. உங்கள் அத்தனை பேரையும் வாழ்த்துகிறேன். நீங்கள் எதற்காக வாழ்த்துகிறீர்கள் என்றால், நீங்கள் வைகோவை வாழ்த்த வந்திருக்கிறீர்கள், அதனால் வாழ்த்துகிறேன். அவரோடு நடந்து வந்தீர்கள், இதுவரைக்கும் நடந்து வந்தது பெரிய தூரம் அல்ல. Vaiko இனி வாழப்போகிற 30 ஆண்டு காலத்திற்கும் அவரோடு நடக்கப் போகிறீர்களே, அதற்கு உங்களுக்கு நன்றி. வாழ்க Vaiko, வெல்க தமிழ்நாடு, வாழ்க தமிழ் தமிழர். நன்றி, வணக்கம்.